ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கேரளாவில தான் இருக்கோம். அதாவது மலப்புரத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்க காடாம்புழா பகவதி அம்மன் கோவில்ல தான் இருக்கோம். ஆஹ் காடாம்புழா பகவதி அம்மன் கோவில் அப்படின்னா என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க. இது வந்து பார்வதி தேவியோட கோவில். பார்வதி தேவியோட மிக பிரசித்தி பெற்ற கேரளாவுல நம்பர் ஒன் டெம்பிள். வாங்க இதை பத்தி இன்னும் நிறைய டீடைல்ஸ் நம்ம உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம்.
மலப்புரம் மாவட்டத்தில் கோட்டக்கல் பகுதியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. குருவாயூரிலிருந்தும் செல்லலாம். குன்னங்குளம் கோழிக்கோடு தேசிய நெடுஞ்சாலையில் வெட்டிச்சிரா சந்திப்பில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவு உள்ளே சென்றால் காடம்புழா பகவதி கோவிலை அடைந்துவிடலாம். கார், பேருந்து, ஆட்டோ மூலமாகவும் எளிதில் செல்ல முடியும். ரயில் மூலம் வருபவர்கள் குற்றிப்புறம் அல்லது திரூர் ரயில் நிலையத்தில் இறங்கி பிறகு பேருந்து, கார் அல்லது தானி மூலம் இந்த கோவிலுக்கு சென்றுவிடலாம். மகாபாரத புராண நிகழ்வை அடிப்படையாக கொண்டு இந்த பகவதியம்மன் கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. பஞ்ச பாண்டவர்களுள் ஒருவரான அர்ஜுனன் போர்க்காலத்தில் வெற்றி பெற பாசுபத அஸ்திரம் வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தான். அர்ஜுனனின் தவத்துக்கு சிவபெருமான் மகிழ்ந்தாலும் வில்வித்தையில் தன்னை விட உயர்ந்தவர் எவருமில்லை என்கிற கர்வம் அர்ஜுனனிடம் இருந்ததால் அவனுக்கு பாசுபத அஸ்திரத்தை வழங்க தயங்கினார். இதை அறிந்த பார்வதி தேவி அர்ஜுனனின் அகந்தையை அகற்றிவிட்டு அவனுக்கு பாசுபத அஸ்திரம் வழங்கலாம் என சொன்னார். இதையடுத்து சிவபெருமான் காட்டு வேடுவனாகவும் பார்வதி தேவி வேடுவ பெண்ணாகவும் அங்கு தோன்றினர். பாசுபத அஸ்திரம் பெற்றுவிட்டால் அர்ஜுனனை வெல்ல முடியாது என்று கருதிய துரியோதனன் அர்ஜுனனின் தவத்தை கலைக்க முயன்றான். இதற்காக முகாசுரன் என்பவனை பன்றி உருவில் ஏவினான். பன்றி உருவில் வந்த முகாசுரன் அர்ஜுனனின் தவத்தை கலைக்க முற்பட்டபோது வேடவர் வடிவில் இருந்த சிவபெருமான் அம்பெய்தி அந்த பன்றியை கொன்றார். தனது தவத்தை குலைக்க வருவதை உணர்ந்த அர்ஜுனனும் பன்றி மீது அம்பெய்தினான். அப்போது பன்றியை கொன்றது நான் தான் என சிவபெருமானுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே சண்டை நடைபெற்றது. வில்வித்தையில் பெயர் பெற்ற தன்னை விடுத்து ஒரு வேடுவன் எப்படி அந்த பன்றியை கொன்றிருக்க முடியும் என்கிற கர்வத்துடன் அர்ஜுனன் வேடுவன் உருவில் இருந்த சிவபெருமான் தலையில் அம்பால் ஓங்கி அடித்தான். இதனை கண்ட வேடுவ பெண் உருவத்தில் இருந்த பார்வதி தேவி அர்ஜுனன் எய்த அம்புகள் அனைத்தையும் சிவபெருமானின் உடலில் மலர்களாக மாறி விழ செய்தார். வேடுவ உருவில் இருப்பவர்கள் சிவபெருமான், பார்வதி என்பது தெரிய வந்தது. உடனே தான் செய்த தவறை மன்னிக்கும்படி வேண்டினான். இதனைத் தொடர்ந்து சிவபெருமான் அர்ஜுனனுக்கு தமது சுயரூபத்தை காட்டி அவனை மன்னித்து பாசுபத அஸ்திரத்தை வழங்கி போர்க்களத்தில் வெற்றி பெற அருள் புரிந்தார். அர்ஜுனனுக்கு வேடுவன் உருவில் சிவன் காட்சியளித்த தோற்றமே கிராதன் தோற்றம் என்றும், அதாவது வேடுவன் தோற்றம் என்றும், இந்த வடிவில் உள்ள சிவபெருமானை கிராதமூர்த்தி என்றும் பாசுபதமூர்த்தி என்றும் கூறி வழிபட்டு வருகின்றனர். இஃது இவ்வாறிருக்க ஒரு சமயம் சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்டில் சிறிது காலம் வேடர் வடிவில் தங்கியிருக்க முடிவு செய்தனர். அப்போது அவர்கள் காட்டுப்பகுதியில் சென்று கொண்டிருந்தபோது பார்வதி தேவிக்கு தாகம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சிவபெருமான் பூமியின் மீது அம்பெய்தி கங்கை நீரை வர செய்து தாகம் தீர்த்துள்ளார். இந்த நிகழ்ச்சியை மலையாள மொழியில் காடன் அம்பு எய்த அழா என்பார்கள். இது நாளடைவில் மருவி காடம்புழா என்றானது.
பிற்காலத்தில் ஒருமுறை ஆதிசங்கரர் இந்த வழியாக பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு முன்பாக ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது. ஆதிசங்கரர் அந்த ஒளியின் அருகில் செல்ல முயன்றார். ஆனால் அந்த ஒளி அங்கிருந்த துளை ஒன்றில் சென்று மறைந்தது. உடனே தியானத்தில் ஆழ்ந்த ஆதிசங்கரருக்கு அந்த ஒளி வேடுவ பெண் வடிவிலான பார்வதி தேவி என்பதும் அவள் அங்கு வந்ததன் வரலாறும் தோன்றி மறைந்தது. இதையடுத்து ஆதிசங்கரர் அத்துளையில் இருக்கும் இறைவியை அங்கேயே இருக்க செய்ய விரும்பினார். அந்த துளையின் மேல் பூமூடல் பூஜையை செய்து அம்பாளை அங்கேயே இருக்க செய்து வழிபட்டார் என இந்த கோவிலின் தல புராணம் கூறுகிறது. கோவிலுக்கான பூஜை முறைகளையும் ஆதிசங்கரர் ஏற்படுத்தியுள்ளார். அதன்படியே இந்த கோவிலில் இன்றும் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. அம்பாளின் வெப்ப கடுமையை குறைத்திட நரசிம்மம் மற்றும் சுதர்சன சக்கரத்தை நிறுவினார் ஆதிசங்கரர். கருவறையின் வடக்கு பாகத்தில் நாகக்கன்னிகா விக்கிரகமும் தெற்கு பாகத்தில் ஐயப்ப சுவாமி விக்கிரகமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்று இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. தற்போது கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ள இந்த கருவறையின் நடுவில்தான் அம்பாள் தோன்றிய துளை உள்ளது. இந்த துளை ஐந்து அங்குல சுற்றளவு கொண்டது. இந்த இடத்தில் பகவதி தேவி குடிக்கொண்டு இறையன்பர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். இந்த கோவிலில் உள்ள பகவதி தேவியை காலை நேரத்தில் வித்யாதுர்கா வடிவிலும், அதாவது சரஸ்வதியாகவும், பிற்பகல் வேளையில் வனதுர்கா வடிவிலும், மாலை வேளையில் ஆதிதுர்கா அதாவது லட்சுமியாகவும் வழிபட்டு வருகின்றனர். இந்த திருத்தலத்துக்கு வருகை புரியும் ஆன்மீக அன்பர்கள் கல்வி, செல்வம், வீரம் என தங்களின் விருப்பத்துக்கேற்ப வேலைகளை தேர்வு செய்து வழிபட்டு செல்கின்றனர்.
അത് രാവിലത്തെ പൂജ മൂലദുർഗയായിട്ടും എന്ന് വെച്ചാൽ സരസ്വതിയായിട്ടും, ഉച്ചപൂജ പാർവതിയായിട്ടും, അത്താഴ പൂജ വനദുർഗയായിട്ടുമാണ് സങ്കല്പം. അതിനനുസരിച്ചിട്ടാണ് ഇവിടെ പൂജ നടത്തുന്നത്.
துர்க்கையாக ஆன்மீக அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அருளி வருகிறார் பார்வதி தேவி. விரைவில் திருமணம் நடைபெறவும், சரஸ்வதியாக கல்வியறிவு, வேலை வாய்ப்பு போன்றவற்றுக்கும், லட்சுமியாக செல்வமும் வாரி வழங்கி வளமுடன் வாழ இந்த பகவதி தேவி அருள் புரிந்து வருகிறார். இதனால் இங்கு பூமூடல் பூஜை புகழ்பெற்று விளங்குகிறது. பூமூடல் பூஜைக்காக இரண்டாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு வரை இறையன்பர்கள் முன்பதிவு செய்துள்ளனர்.
இன்னைக்கு எங்களுக்கு வந்துட்டு திவச பூஜை ஒன்று தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். பட் அந்த பூஜை வந்துட்டு நாங்க ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நாங்க வந்துட்டு புக் பண்ணோம். அதுக்கு இப்பதான் நமக்கு ஸ்லாட் கிடைச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பூஜை எப்ப கிடைக்கும்னு நமக்கு தெரியாது.
இங்கே வந்ததுலேருந்து இருபத்தெட்டு வருஷமாக நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். ரொம்ப சக்தி. நாங்கள் ஒரு பத்து வருஷம் முன்னாடி தோசை பூஜைன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தோம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்மன் இந்த காடாம்புழ தேவி.
இந்த கோவிலில் முட்டறுக்கல் என்னும் வழிபாடு புகழ்பெற்று விளங்குகிறது. முட்டறுக்கல் என்பது துயரம், தடங்கள், நோய்கள், சூன்ய பிணிகள் போன்றவற்றை நீக்குவதற்கான வழிபாட்டு முறையாகும்.
இதற்கு ஆறு ரூபாய் கொடுத்து ரசீது வாங்கி அதனுடன் ஒரு தேங்காயை மூலஸ்தான அர்ச்சகரிடம் கொடுத்து என்ன காரியத்துக்காக இந்த வேண்டுதல் என்கிற விவரத்தை தெரிவித்தால் அர்ச்சகர் அதை பகவதியின் முன்னின்று பெயர், நட்சத்திரம் சொல்லி உடைப்பார். தேங்காய் உடையும் நிலையை வைத்து காரியம் நடக்குமா, தோஷம் தீர்ந்ததா, பயம் எதுவும் உண்டா என்பதை நம்மிடம் தெரிவிப்பார். அதன் பிறகு இரண்டு மூடி தேங்காயையும் நமக்கே பிரசாதமாக கொடுத்து விடுவார். இங்கு நாள்தோறும் ஏழாயிரம் முதல் இருபதாயிரம் இறையன்பர்கள் வரை முட்டறுக்கல் வழிபாடு மேற்கொள்கின்றனர்.
வேண்டிக்கிட்டு நாங்க வந்துட்டு இங்க தேங்காய் உடைச்சோம்னா அது கரெக்டா வந்துச்சுன்னா நமக்கு வந்துட்டு அந்த பிரச்சனை இருக்காது. பட் அதுவே ஏதாச்சும் வந்துட்டு அந்த தேங்காயில ஏதாச்சும் ஒரு டிஃபரன்ஸோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு உடைக்கிற முதல்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுல வந்துட்டு ஏதாச்சும் ஒரு குறை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்துட்டு நம்ம ஒரு குறி கேட்கிற மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆஹ் கடவுள்கிட்ட வந்துட்டு கேட்டுட்டு இருக்கோம்.
காடம்புழாவில் பகவதி அம்மனை வழிபட்டாலும் அருகில் தெக்கஞ்சேரி நாயர் குடும்பத்தினரால் கட்டப்பட்டு பராமரிக்கப்படும் மாதம்பியர் காவு கோவில் சிவபெருமானையும் வழிபட்டால்தான் பகவதியம்மன் வழிபாடு முழுமையடைந்து முழு வழிபாட்டு பலனும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.
ഓർമ്മ വെച്ച കാലം മുതൽ ഞങ്ങൾ അച്ഛൻ്റെ അമ്മയുടെ കൂടെ ഇവിടെ വരാറുണ്ട്. പിന്നെ നമ്മൾ എന്തെങ്കിലും ഒരു ആഗ്രഹം നമ്മൾ സാധിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ, നമ്മൾ സാധിക്കാനൊരു വഴിപാട് ഇവിടെ ചെയ്തിട്ടുണ്ടെങ്കിൽ അതെന്തായാലും നമ്മൾ സാധിക്കും.
இந்த கோவிலின் மண்டல காலமான நாற்பத்தோரு நாட்கள் தவிர சனிக்கிழமைகளில் மட்டுமே நடை திறந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்களும் ஒரு முறை காடம்புழா பகவதியம்மனை நேரில் சென்று வழிபட்டு அனைத்து நலன்களும் வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழுங்கள்.